உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க சிம்மராசி நேர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் சாதகமாக உள்ளதா அல்லது பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இந்த சிம்மராசி நேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே கடந்த கால ஒரு இரண்டு வருட காலத்திலிருந்து பல வடிவான பிரச்சனைகள், பல வடிவான சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிருப்பீங்க. செய்யாத தப்புக்கு நீங்கள் தண்டனை நினச்சிட்ருப்பீங்க. நல்லதுன்னு போயிருந்தாலும் கெட்டதுகள் சந்திச்சிருப்பீங்க. இன்றைக்கி ஒருத்தர் நம்பி போனாலும் அவங்களால துரோகங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும். தொழில் வகையில் பல வகையான நஷ்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. இன்றைக்கி சொந்த பந்தத்துக்கு முன்னாடி பல வடிவான கேவலங்கள் பட்டிருப்பீங்க. இந்த குரு பயிற்சியில் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, முன்னேறி போகிற அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். எனக்கா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரப்போகிறார். ஆக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சியில் நம்மளுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா, நம்மளுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் குரு பயிற்சி ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு வர போகிறாருங்க. மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் பார்வையும் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்வை பார்க்குறாருங்க. அந்த குரு பார்வை பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாவே மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் அந்த மூணாம் பார்வையாக பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னாவே பூர்வீக சொத்துகள் வகையில் உங்களுக்கு வந்து பல வடிவான பிரச்சனைகள், பல வடிவான சிக்கல்கள் கண்டிப்பாக இருந்தாலும் தீரும், நல்லது நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாவே குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. குரு பகவான் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக குரு பார்த்தால் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க, கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க, சில பேர் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. இப்போ குரு பார்வை பட்டதுனால உங்களுக்கு கண்டிப்பாக எனக்கா நான் சொன்னேன் இல்லைங்களா, பல வடிவான பிரச்சனைகள் பட்டிருந்தாலும் நீங்கள் வாழ்ந்து காட்ட போகிறீங்க, மிக அற்புதமான முறையில் இருக்க போகிறீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்தாலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழிலில் வளர்ச்சி ஆக போகிறீங்க, பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. அந்தளவுக்கு லாபஸ்தானத்தில் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. இந்த குரு பகவான் கொடுக்கறதுனால உங்களுக்கு தொழிலில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு தொழிலுக்கு பல தொழில் செய்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நல்ல லாபத்தை நீங்கள் அடைய வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. அதனால் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை அடைய போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு குரு பகவான் பலன்கள் மிக சிறப்பாக இருக்குது. இந்த குரு பார்வை உங்களுக்கு கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாரித்து காட்டுவீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி குரு பார்வையால் உங்களுக்கு வந்துச்சு பார்க்க சிம்மராசி நேர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அந்தளவுக்கு உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி காட்டுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறு தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, பிஸ்னஸ்ஸு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிக அற்புதமான முறையில் சம்பாரித்து காட்டுவீங்க. நல்ல லாபத்தை அடையலாம். லாப ப குருவாக இருக்கிறாருங்க. இந்த லாப குருவில் மிக சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஐந்தாம் பார்வையை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரப்போகிறார். தொழிலையும் நல்லதை கொடுக்கும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் விலகும், கடன்கள் தீரும். உங்களுக்கு பத்து ரூபா சம்பாதிப்பீங்க. கடன்கள் இப்போ ரொம்ப நாளாக கடன் இருக்குதுங்க, ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குதுங்கன்னு சொல்கிறவங்களால கண்டிப்பாக கடத்தை கட்டுவீங்க. பத்து ரூபா சம்பாரித்து நல்ல லெவலில் நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகமாகப்பட்டது இந்த குரு பகவான் யோகத்தில் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் பருவன்னு சொல்லக்கூடிய குரு ஸ்தானத்தில் வந்து பார்க்கும்போது திருமணம், திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் அமையும். உங்களுக்கு திருமண யோகம் உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் திருமண யோகம் அமையும். ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலைங்க, அவங்களுக்கு திருமண யோகம் தடையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் அமையும், திருமணஸ்தானம் கைக்கூடி வரும். அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புத்திரஸ்தானங்கள் இல்லாதவங்க, புத்திர குழந்தை இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க புத்திர செல்வங்கள் பெருகும். நல்ல ஒரு முன்னேற்றமான முறையில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். எனக்கு அவங்க வந்து பல வடிவோட அகுமானம், பல வடிவான சிக்கல்கள், பல வடிவான பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் இல்லாதவங்க பல வடிவான கஷ்டங்கள் நீங்கள் சந்திச்சுட்ருப்பீங்க. எங்கே ஒரு விசேஷத்துக்கு போக முடியல, ஒரு கோயிலுக்கு போக முடியல, ஒரு பம்சம், ஒரு சொந்த பந்தத்துக்கு போக முடியல, ஒரு நல்லதுக்கு போக முடியல, கெட்டதுக்கு போக முடியலன்னு சொல்கிற அளவுக்கு பல வடிவான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அவங்க முன் அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் புத்திர செல்வங்கள் மிக அற்புதமான முறையில் கிடைக்க போகுதுங்க. கவலைப்படாதீங்க சிம்மராசி நேயர்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் இந்த குரு பகவான் பலன்களால் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் மிக அற்புதமான முறையில் இருக்குது. கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவி சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பல வடிவான பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. பல வடிவான பிரச்சனைகள் சிக்கலாக உருவாயிருக்கும். மற்றவங்களால் உங்களுக்கு குழப்பங்கள் உருவாயிட்டிருக்கும். ஆணை பெண்ணு நம்புறதில், பெண்ணு ஆணை நம்புறதுக்கு உங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் உங்களுக்குள்ளே பல வடிவான பிரச்சனைகள் சிக்கலில் சந்திச்சிருப்பீங்க. எனக்கு கணவன் மனைவி பிரிக்கணும், மனைவி குழந்தை ம மன்னவரை பிரிக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொந்த பந்தத்தால் பல வடிவான பிரச்சனைகள் இங்கே சந்திச்சிருப்பீங்க. அதனால் உங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாயிருக்கும், உருவாக்கியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் பிரிஞ்சு போய் உக்காந்து இருந்திருப்பீங்க. ஆண் ஒரு இடத்துல, பெண் ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்து ஆட்சி நடத்திட்டுருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சிக்கலை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, உருவாயிருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களோட சூழ்நிலைகள் கடந்த காலத்தில் இரண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷ காலத்துலேருந்தே பல வகையான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிட்ருப்பீங்க. அவங்களுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் அவங்க சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுகள் தீரும், நல்லது நடக்கும். நீங்கள் சந்தோஷமான முறையில் வாழ்ந்து காட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷமாக பட்டது இந்த குரு பலன் பலனில் குரு பகவான் பலனில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டலாம்னு நினைக்கிறேங்க, கட்ட முடியுமா? ஏன்னா கட்டலாம்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன், தடங்களாகவே இருக்குதுங்க, கட்டவே முடியலைங்க. நானும் ரெண்டு மூணு வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்குறேங்க. இன்றைக்கி கட்டலாம், அடுத்த வருஷம் கட்டலாம், ஒரு ஆறு மாதம் கழித்து கட்டலாம், மூணு மாதம் கழித்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி நாள்கள் வருஷங்கள் டைங்கள் தான் போயிட்டுருக்கோ தவிர நான் கட்ட முடியலைங்க, என்னால் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி சிம்மராசினியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த குரு பகவான் பலனில் வீடு கட்டுவீங்க. வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க. கட்டலாம்னு நீங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு தள்ளி தள்ளி போனவங்களுக்கு அமையும். வீடு வாசல் கண்டிப்பாக கட்டியே தீருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கூட குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வீடு வாசல் கட்டுவீங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பான முறையில் இந்த வருஷமாகப்பட்டது உங்களுக்கு இருக்குதுங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வீடு கட்டி காட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு குரு பகவான் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெளிநாடு வெளி தேசம் போகலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க, போக முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு வெளி தேசம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷமாகப்பட்ட இந்த குரு பகவான் பலனில் கண்டிப்பாக உங்களுக்கு வை யோகங்கள் கிடைக்கும். அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நீங்கள் போயே தீருவீங்க.
கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போக வேண்டிய யோகங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் போயிட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு துறையில் வேலைவாய்ப்பு செய்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக யோகங்கள் கிடைக்கும். எனக்கு குரு பகவான் ராசி குரு பகவான் பலன்களால் உங்களுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். கண்டிப்பாக நீங்கள் இடம் மாற்றம் செய்தே தீருவீங்க. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக நல்ல பலன்கள் நீங்கள் அடைய போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாவே இப்போ படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாதவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக படிச்சுட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிம்மராசினியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே மிக அற்புதமான முறையில் இந்த வருஷமாகப்பட்டது கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள், தைரியத்தை விடாதீங்க. ஒரு வாட்டி நாலு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு மிக அற்புதமான முறையில் கூடி சீக்கிரத்தில் கிடைக்க போக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். எனக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான முறையில் இந்த குரு பகவான் பலன்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுல கிடைச்சே தீரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் தந்தையை நல்லபடியாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனக்கு தாய் தந்தையை வச்சு பார்க்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன தொந்தரவுகள் கொடுக்கும். உடல் திரேகத்தில் பல வடிவான சிக்கல்கள் அவங்களுக்கு உருவாகும். அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னாவே நீங்கள் உங்களால் சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்தோன்னாவே முடிஞ்ச வரை தான தர்மம் பண்ணுங்கள். தான தர்மம் பண்ணுங்க, நல்லது. எனக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறதுனால கண்டிப்பாக அந்த புண்ணியம்ன்றது உங்களுக்கு சேரும். அதனால் உங்களுக்கு ஒரு பலன்கள் அடைவீங்க, நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தோன்னாவே உங்களோட தெய்வத்தை, குல தெய்வத்தை போய் நீங்கள் வழி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குல தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் உங்களுக்கு நினச்சது அடையும், நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட மன நிம்மதிகள் சாந்தமாக இருக்கும், நிம்மதியாக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். உங்களோட தெய்வத்தை, குல தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சிம்மராசினியர்களே, இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக இருக்கும். இந்த வருஷத்தில் மிக சிறப்பான முறையில் வாழ்ந்து காட்டுறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஸ் பட்டன் அழுத்துக்கோங்க. மீண்டும் நம்ம சந்திப்போம். அடுத்த பதிவு நான் போடுறேங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.